Hello Mind Voice 369 subscribers, viewers அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம ஒரு வீடியோ பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, பனங்கள்ளு தென்னங்கள்ளு உடம்புக்கு நல்லதா கெட்டதா, இதை பத்தி ஒரு ஆட்டோ ஓட்டுநர் என்ன சொல்றாரு அப்படின்றத பத்தி கேட்போம்.
வணக்கம். இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட இருக்கிறோம்.
வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போவோம்.
அவருடைய சொந்த வண்டியா என்ன ஏதுன்னு கேட்போம். அதேபோல இந்த இயற்கை சார்ந்த விஷயத்த பத்தி அவர்ட்ட கேட்போம். தம்பி வணக்கம்.
என் பேர் சக்திவேல்.
சொல்லுங்க. நீங்க எவ்வளோ வருஷமா ஆட்டோ ஓட்டுறீங்க? சொந்த ஆட்டோவா?
3 வருஷமாக தான் ஓட்டுறேன். சொந்த ஆட்டோ தான் இது.
சரி. எப்படி போகுது உங்க ஆட்டோ தொழில்லாம் எப்படி போகுது?
அது ஃபஸ்ட்டு அளவு சொல்கிற மாதிரி இல்லை.
ம்.
இப்போ கொஞ்சம் ஏதோ செலவுக்குன்னு ஓட்டிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சரி, சரி, சரி. இப்போ இந்த இது ரேப்பிடோலாம் வந்ததுனால, அந்த பைக் டாக்ஸி இது மாரிலாம் மத்ததெல்லாம் போட்டியா வந்ததுனால, உங்களுக்கான இது கூட இருந்தது.
பைக் டாக்ஸி
அதுக்கு போராட்டங்கள்லாம் கூட அதை பத்தி என்ன கருத்து சொல்லுங்க?
அது பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கேற்ற எதுவும் இன்னும் எங்களுக்கு வரல.
சரி.
ரொம்ப இதுவாக கம்மியான ரேட்டுக்கு அதிகமான தொலைவு போக வேண்டியதாக இருக்குது.
சரி, சரி. சரி. அதேபோல இந்த இப்போ இயற்கை சூழ்ந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம சுத்தி இப்ப இந்த இயற்கையில இப்ப குறிப்பா நீங்க இந்த பக்கத்துல இருக்கிற இடமே ஏரி தான் இல்லையா? ஏரி இப்போ ஏரி கரையில தான் நம்ம நிக்கிறோம்.
ஆமாம்.
இது அகலப்படுத்தியிருக்கு. முன்னாடி சின்னதா இருந்து இந்த பக்கம் வர முடியாது. கழனியா இருந்தது.
ம்.
இப்ப இந்த ஏரி, குளங்கள், ஆறு, கண்மாய், அப்புறம் அதை சுற்றி உள்ள மரங்கள், காடுகள் இதெல்லாம் வந்து இருக்கிறது நல்லதா? அல்லது இதெல்லாம் கூட கட்டிடங்களாக கட்டி வணிக வளாகங்களாகவும் அல்லது தொழில் நிறுவனங்களும் மாற்றி அமைக்கலாமா?
அது தப்பு தான் சார். நம்ம தேவைக்கு தான் தண்ணி சேகரிக்கிறதுக்கு தான் இது தண்ணி வச்சுருக்கோம். அதையே அழிச்சிட்டு இது பண்ணாங்கன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு இன்னும் தண்ணி இல்லாத போயிடும். அது இல்லாத காற்று வசதி நல்லா இருக்கு. வெயில் அடித்தாலும் பாருங்கள், வெயில் ஏதாவது உக்காந்துட்டு இருக்கேன், காற்று நல்லா அடிக்குது ஜில்லுன்னு. அதனால வந்து உட்கார்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு.
சரி. அதேபோல இப்போ வந்து பனை மரத்த பத்தி ஒரு இது இருந்திருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க சமூக வலைதளங்கள்ல. இப்போ வந்து சீமான், நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து பனைமரம் ஏறி கல் இறக்குனாரு. இது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டுருக்கு. சரி, தவறுன்ற பக்கம் அப்படி போயிட்டுருக்கு. இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? பனைமரம், கல்லு, அப்புறம் பதநீர், கருப்பட்டி இப்படின்னு பல விதங்கள் இருக்கு. ஓலை இத தொடங்கி. இதெல்லாம் பயன்பாட வச்சு இயற்கை சூழ்ந்த வச்சு நீங்க உங்களுடைய கருத்து என்ன சொல்றீங்க சொல்லுங்க?
பனை மரமும் நல்லது தான் நம்ம நாட்டுக்கு. நிலத்தடி நீர் நல்லா வரும்.
ம்.
அதை தக்க வச்சுக்கலாம் நம்ம. அதுலேருந்து வரத்தையும் நம்ம எடுத்துக்க வேண்டியது தான். இருந்தாலும் நம்மளுக்கு செலவு அதிகமாகிறது கம்மியாகும்ல. நம்ம நிலத்தடி நீர் இருந்தால் போர் போட்டால் இப்போ ஒரு 60 அடி 50 அடி போகிற இடத்துல ஒரு 30 அடி 40 அடியிலே தண்ணி வந்துடும்.
ஆமா. சரி.
அது இருக்கிறது நல்லது தான் சார்.
அதேபோல இந்த இப்ப கள்ளு அப்படின்றாங்க. இப்ப கள்ளு வந்து மதுபானம், கள்ளு இது ஒப்பிடும்போது 2த்துல எது அதிகமான பாதிப்பை தருது? கள்ளு தவறா? அப்படின்னு சொல்லுங்க.
நான் இது வரையும் குடிச்சது இல்லை.
கள்ளு குடிச்சது இல்லையா?
அதனால கல் குடிச்சிருக்கேன், இது குடிச்சது இல்லை.
ஆ. மதுபானம் குடிச்சது இல்ல.
அதனால எனக்கு அவ்வளோவா தெரியும்.
சரி, சரி, சரி. சரி. ஆனா கள்ளு குடிச்சீங்களா? அதோட அனுபவம் என்ன சொல்லுங்க?
கல் குடிச்சது நல்லா தான் இருந்தது. உடல் குளிர்ச்சி தான், நல்லா குடிக்கலாம் எல்லாரும்.
ம். ம். அது அது உடல் பாதிப்பு எதா இருந்துச்சா உங்களுக்கு? வயிற்று வலியோ, மத்த பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வயிற்றுல இருக்கிறத க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான்.
ஆ. கள்ளு அப்ப நல்லது அப்படின்னு தான் சொல்றீங்க.
நல்லது.
போதை அதிகமா இருந்துச்சா?
போதெல்லாம் இல்லை.
ஆ.
அது இருந்தால் நான் குடிச்சிருக்கவே மாட்டேன்.
Very good. நல்லது, நல்லது. மகிழ்ச்சி. நன்றி. நன்றி, நன்றி.